இன்னைக்கு மேலே தண்ணி ஊற்ற போகிறேன். வெயில் காலம் இல்லையா, எப்பயுமே வந்து மொட்டை மாடியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவேன். இன்றைக்கி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு எடுத்து வச்சு 20-30 காக்கா வந்துருச்சு. நான் செல்லை எடுத்துகிட்டு போகல, இல்லைன்னா எடுத்திருப்பேன். இப்போ பாரு, 4 காக்கா தான் இருக்குது. தண்ணி குடிச்சிட்டு போயிட்டாங்க. இந்த இடம் ஃபுல்லாக காக்காவாக இருந்துச்சு. 20-30 காக்கா. நானே ஆச்சரியப்பட்டு அடா பார்க்கணும். வெயில் நேரம் இல்லையா, தண்ணி கிடைக்காம இருந்திருக்கு. எல்லோரும் வந்து ஒரு டம்ளர் தண்ணி காக்காய்க்கு வைங்க. அந்த குண்டா நிறைய வச்சுருக்கிறேன். இங்கே ஒரு காக்கா இப்போ தான் வந்து உட்காந்துருக்கு. அங்கே ஒன்று இருக்குது. எல்லாம் போயிடுச்சு.